மனித உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தேவை. அதுதான் தூக்கம். நல்ல தூக்கம் இருந்தாலே உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும், எல்லா செயல்பாடுகளும் கரெக்டாக இருக்கும். அதனால டாக்டர்ஸ் கிட்ட நம்ம போனால் கூட என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ ரெஸ்ட் எடுத்தாலே நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி, உடம்புக்கு தேவையான எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் அது உள்ளவே ஜென்ரேட் ஆகிடும். ஸோ நமக்கு ஹெல்த்து வந்து நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். கரெக்ட். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்ன விஷயம்? தூங்குறது நல்லதா கெட்டதா, எப்போ தூங்கணும் எப்போ தூங்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்போ தூங்குனா நமக்கு நல்லது, எப்போ தூங்குனா நம்ம உடம்புக்கு கெட்டது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம் எப்போ தூங்கணும் எப்போ தூங்கக்கூடாது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்குவோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இந்த பரபரப்பான காலகட்டத்தில் எல்லாரும் வேலைக்கு போயிட்டு அலைச்சல் போயிட்டு நம்ம அலைச்சல் திருச்சல் இந்த மாதிரி விஷயத்தில் நொந்து நூலாகி வீட்டுக்கு வருவோம். ஸோ நாம் வந்து எப்போ தூங்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல தூக்கம் நமக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம இரவு உணவு நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் ஸோ ஒன்றுலேருந்து ஒரு one and half an hour பார்த்தீங்கன்னா நீங்கள் வீழ்ச்சிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கு பிறகும் நம்ம வீழ்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம இரவு தூக்கத்துக்கு போயிடணும். சரிங்க, இதெல்லாம் இந்த நம்ம இரவு தூக்கத்தை விட்டுருவோம். நாம் இதில் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் எழுந்துப்பாங்க. எழுந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் வேலைக்கு அனுப்புறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுறது, இது மாதிரி எல்லா விஷயமும் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகலில் கொஞ்ச நேரம் டைம் கிடைக்கும். சில டைம் சில பேர் கிடைக்கும், சில பேர் கிடைக்காது. சரி, அப்படி சில பேர் கிடைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகலில் கொஞ்ச நேரம் குட்டி தூக்கம் போடலாம் அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்க, காலேஜ் போகிறவங்க, இது மாதிரி விஷயம்லாம் லீவுன்னா போதும் பகல் முழுக்க தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த பகலில் தூங்குறது உடம்புக்கு நல்லதா இல்லையா, முதல்ல இந்த விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திடுவோம். ஸோ விஞ்ஞானிகளும் சரி மருத்துவர்களும் சரி என்ன சொல்றாங்கன்னா, பகல்ல தூங்குறது உடம்புக்கு ஆரோக்கியமற்றது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். பார்த்தீங்கன்னா நாம பகல்ல தூங்கும்போது நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாகவே நாம் தூங்குறது இரவு நேரமாக தான் இருக்கும். ஸோ அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பகலில் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ இது மாதிரி அடிஷ்னலாக பகலில் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்கும்போது அந்த சிறு துளி பெருவெள்ளமாக மாறி நம்ம உடம்புக்குள்ள சின்னதாக ஏற்படுற பிரச்சனை நாளடைவில் அது பெருசாகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நார்மலான ஏஜில் இருக்கும்போது ஒரு தேர்ட்டி, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இல்லை ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் இந்த சிறு துளி தவிர பண்ணுறீங்க. ஸோ கொஞ்ச நேரம் தூங்குறேன் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்களா உழைக்கிறோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்களா உழைக்கிறீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்க தவறு இல்லை.
தூங்குறது தான் தப்புன்னு நாங்கள் சொல்கிறோம். ரெஸ்ட்டு வேற, தூங்குறது வேற, கரெக்டுங்களா? இது ரெண்டு விஷயம் நீங்கள் தெளிவாயிடணும் மக்கள். தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு நினச்சி நீங்கள் தூங்குனீங்கன்னா தூங்குறதுனால பிரச்சனை வருது. ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்து டிவி பார்க்கறதுனாலயோ, ரிலாக்ஸாக உட்காந்து வேற கதை பேசுறதுனாலயோ, ரிலாக்ஸாக வந்து ஃபோன் ஏதோ மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று நீங்கள் வேலை செய்யாமல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வேலை செய்யாமல் இருக்கும்போது நீங்கள் தூங்குறீங்க பார்த்தீங்களா, பகல் டைம்ல, அதாவது பகல் நேரத்தில் தூங்குறீங்கல்ல, அதனாலதான் நம்ம உடம்புல பிரச்சனை. இது எப்போ காட்டுது, எப்போ வெளியே வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அபோவ் ஃபிஃப்டிக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு அது சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பெருசாயிடுது. பெருசான பிறகுதான் நமக்கு அது தெரிய வருது. அப்போ இதனாலதான் நடந்துச்சுன்ற விஷயமே நமக்கு தெரியாது. நாமெல்லாம் ரிலாக்ஸாக வந்துருவோம். பிரச்சனை ஆயிடுச்சு பிரச்சனை ஆயிடுச்சு பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே போய் வந்துட்டு இருப்போம். இதுதான் முக்கியமான விஷயம் இதில். ஸோ இது மாதிரி பகலில் தூங்குறதுனால என்னென்ன பிரச்சனைகள் நம்ம உடம்புக்குள்ள ஸ்டார்ட் ஆகும், இதுதான் வந்து நான் சொன்னது பெருசாக காட்டும் அப்படின்னு சொல்றது. இந்த சின்னதாக என்னென்ன பிரச்சனை உடம்புக்குள்ள ஆரம்பிக்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வீக்கம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வாயு பிரச்சனை. நீங்கள் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு மாதிரி நீங்கள் படுத்துவீங்க, இருந்தாலும் ஒரு மாதிரி இங்கே பிடிச்சிக்கிச்சு அங்கே பிடிச்சிக்கிச்சு இங்கே பண்ணுது அது பண்ணுது, ஏதோ ஒரு விஷயத்த கண்டிப்பாக சொல்லுவீங்க. இல்லை மற்றவங்க சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கேட்டிருப்பீங்க. அம்மாவோ இல்லை அண்ணியோ இல்லை தங்கச்சியோ அக்காவோ யாரோ சம்திங் ஒவ்வொரு நம்ம வீட்டில் நிறைய ரிலேஷன் உறவு உறவு முறைகள் இருக்குது. ஸோ யாராச்சும் ஒருத்தராச்சும் இதுமாரி ரெகுலராக பகலில் தூங்கினானா ஒரு மாதிரி தூங்கிட்டு தான் ஏந்து வருவாங்க ரூம்ல இருந்து. வந்த உடனே சொல்லுவாங்க எனக்கு முதுகு ஒரு மாதிரி பிடிச்சிக்கிச்சு, இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, நேற்றுலாம் நிறைய வேலை. இவங்க பண்ண தவறே அந்த தூங்குனது தான், ஆனால் நேற்று பண்ண வேலையால தான் பிடிச்சிக்கிச்சு அப்படின்ற மேட்டருக்குள்ள வந்துருவாங்க. ஸோ நீங்கள் தெளிவாயிட்டீங்களா? ஸோ பகல் நேரத்தில் நம்ம தூங்கும்போது இது மாதிரி பிரச்சனைகள் நம்ம உடம்புக்குள்ள லைட்டாக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பகல் நேரத்தில் நாம் தூங்குறது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமற்றது. இது தெளிவாயிடுங்க. இதுதான் வந்து மருத்துவர்களும் சொல்கிறாங்க, விஞ்ஞானிகளும் சொல்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உடம்பு கேட்டது இல்லை. ஆனால் சில பேர் பகல் நேரத்தில் தூங்கலாம், இவங்க கொஞ்சமாக தூங்கலாமா அப்படின்றது யாரு? ஸோ இவங்கெல்லாம் மட்டும்தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தூங்கலாம். நீங்களும் ரெஸ்ட் எடுக்கலாம், ஆனால் தூங்க தான் கூடாது. இதுதான் முக்கியமான விஷயம், ஓகேங்களா? இதுல யாரெல்லாம் தூங்கலாம் அப்படின்றத முதலாவது பார்த்தீங்கன்னா முதியவர்கள். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளாம், அதாவது எல்லா குழந்தையும் கிடையாது, அதுலேயே நீங்கள் முக்கியமான விஷயமா பார்க்கணும். சில குழந்தைகள் வந்து சில பேர் தான் தூங்குவாங்க குழந்தைங்க, சில பேர் பகல தூங்கவே மாட்டாங்க. என்னதான் பண்ணாலும் சரி அந்த குழந்தை தூங்காது. நைட் ஆனால் டக்கு டான் கரெக்டாக டைமுக்கு பத்துரும், டைமுக்கு ஏந்துக்கும், ஆனால் பகலில் தூங்கும். அதனால தான் வந்து மருத்துவர்களே சொல்கிறாங்க, சில குழந்தைகள் தான் பகல்லையும் தூங்குவாங்கன்னா சில பேர் தூங்க மாட்டாங்க, தூங்கவே மாட்டுது போட்டு தலையே இடிப்பாங்க பேரண்ட்ஸு. தூங்கு தூங்கு எவ்வளோதான் தூங்க வச்சா தூங்க மாட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைகளை. ஆனால் சில குழந்தைகள் தான் பகலில் தூங்குவாங்களாம், சில குழந்தைங்க பகலில் தூங்கவே மாட்டாங்களாம். இந்த விஷயமே எனக்கு நான் அந்த ஆர்டிக்கலை படிக்கும் போது தான் எனக்கே தெரியும். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள், கர்ப்பிணி கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப டயர்டாக இருக்கும், சிஸ்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்றத மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி, அதிக உடற்பயிற்சி செய்வாங்க. ஸோ அவங்க ரொம்ப டைம் எடுத்து பண்ணாலும் அவங்க தசை நார்கள் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க கொஞ்சம் தூங்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக நோயாளிகள், அது கண்டிப்பாக இவங்க வந்து பேஷண்ட், அவங்க வந்து கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து டேப்லெட்ஸ் போட்டு படுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தூக்கம் தான் அவங்களுக்கு மருந்தே. ஸோ அவங்கெல்லாம் இதில் விதிவிலக்கு, அவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ நார்மலாக இருக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற நார்மலாக இருக்கிறவங்க தான் நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற குடும்ப தலைவிகள் அப்படின்னு சில பேர் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து உகந்ததல்ல. குடும்ப தலைவர்களாக இருந்தாலும் சரி, யாராவது சரி, வீட்டில் இன்றைக்கி நான் லீவு, ரெண்டு நாள் லீவு, நிம்மதியாக தூங்க போகிறேன், பசங்க காலேஜ் ரெண்டு நாள் லீவு, நான் நல்லா தூங்க போகிறேன் நல்லா தூங்க போகிறேன்னு. நம்ம எவ்வளோ எவ்வளோ தூங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது தான். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ பகலில் தூங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கு அது கெடுதல் தான். ஸோ சரியான நேரத்தில், இரவு நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு எட்டு மணி நேரம், அதாவது உணவுக்கு நம்ம உணவு எடுத்துக்கிறது எப்போனாலும் உணவு எடுத்துக்குவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் உணவு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஹாஃப் அன் hour, அதை தாண்டி நம்ம வீச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தூக்கத்துக்கு போயிடணும், தூங்கிடணும். அப்போ தான் வந்து ஒரு ஆழ்ந்த உறக்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ பகலில் தூங்குறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு உபாதையை தான் உண்டு பண்ணும். குறிப்பிட்ட சில பேரை தவிர எல்லாருமே வந்து பகலில் தூங்குவது உடம்புக்கு ஆரோக்கியமற்றது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களில் பல பேருக்கு பிடிச்சிருக்காது, சில பேருக்கு தான் பிடிச்சிருக்கும். ஏன்னா நம்ம தூக்கத்திலேயே இவன் கையை வச்சுட்டான், பகலில் தூங்குறதா நமக்கு ரொம்ப பிடிச்சது, அதே வந்து இவன் தூங்கக்கூடாது சொல்லிட்டானே கோவத்தில் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக பகலில் தூங்குறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறேங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதோட என்ன பலன் இருக்குது, என்ன நன்மை இருக்குது, தீமை இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரி அருமையான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பெற முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.